ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, போதை அடிமைகளை மீட்க தாந்திரிக முறையில் எந்திர முறை, அந்த எந்திரத்தை பயன்படுத்துவதன் மூலமாக போதை அடிமைகளிலிருந்து எப்படி மீட்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து குடியை நிறுத்தணும், நம்ம வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இல்லை நான் எப்பயுமே நான் குடிச்சிக்கிட்டே தான் இருப்பேன், முடிஞ்சால் நீ என்னை வந்து நிறுத்திப்பாரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை. அதாவது ஒரு சில பேர் வந்து அந்த வீம்புக்குன்னே சொல்லுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே இந்த இந்த எந்திரத்தை போட்டால் நமக்கு வந்து குடியை நிறுத்திடுவாங்களா, நிறுத்திட முடியுமா பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு அந்த வீண் அதை அந்த காலத்திலே சொல்லுவாங்க சரிங்களா, வாதத்துக்கு வேணால் மருந்து கொடுக்கலாம், ஆனால் வாதத்துக்கு மருந்து கொடுக்கலாம், ஆனால் பிடிவாதத்துக்கு மருந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த பிடிவாத குணம் உள்ளவங்களுக்கு முடிஞ்சால் என்னை வந்து இந்த எந்திரத்தை போட்டு என்னை வந்து குடியிலேருந்து நிப்பாட்டு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக ஒத்து வராது. மனசார நான் வந்து குடியை விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் விட முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த எந்திரம் வந்து கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். இது வந்து அனுபவபூர்வமான ஒரு செயல்பாட்டு முறை தான் இது. நம்ம பேர் வந்து நினைப்பாங்க, நம்மளாம் நானும் இந்த குடியை விடணும் விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த குடியை என்னால் விடவே முடியலையே, நான் எப்படியாச்சும் இந்த குடியை விட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக இந்த எந்திரம் வந்து செயல்படும். மற்றபடி வீண் வீண் வம்புக்காக குடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த எந்திரம் வந்து செயல்படாது. சரி, இந்த எந்திரம் வந்து எப்படி பயன்படுத்தணும், என்ன ஏது அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் வந்து நம்ம வந்து இதை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதுக்கு உண்டான எந்திர சித்தி பண்ணுறது, எந்திர சாப நிவர்த்தி பண்ணுறது, அஷ்டகர்ம மைக்கு வைக்கிறது எல்லாமே வச்சுக்கணும் முறையாக. இதெல்லாம் தெரியாதவங்க வந்து நம்ம வீடியோவில் வந்து ஃபஸ்ட் வந்து வந்து வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்திரத்தை எப்படி சித்தி பண்ணுறது, எப்படி பலி கொடுக்கறது, எப்படி சாப நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் வந்து இருக்குது. ஏற்கனவே பல வீடியோக்களில் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி இந்த எந்திரத்துக்கும் எந்திர சித்தி பண்ணணும். எந்திர பலி எந்திரத்துக்கு பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு எந்திரத்துக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு அஷ்டகர்ம மை வைக்கணும். அஷ்டகர்ம மை வச்சுட்டு அதுக்கப்புறம் இது என்ன பண்ணணும்னா, யார் நம்ம வந்து குடியை விடணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து நினைக்கிறோமோ அவங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அவங்க வந்து வலது புறத்துல இருந்து இடதுபுறமாக நூற்றி எட்டு சுற்று சுற்றணும். ஃபஸ்ட்டு நூற்றி எட்டு சுற்று சுற்றிட்டு என்ன பண்ணால் அந்த எலுமிச்சம்பழத்தை அவங்களையே கொண்டு போய் கிழக்கு முகமாக நின்று முச்சந்தியில் இடது கால் குதிங்காலை வச்சு உடைக்க சொல்லணும். உடச்சி ம உடச்சி முடித்தோடனே இந்த எந்திரம் நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எந்திரத்துக்கு நூற்றி எட்டு உரு கொடுக்கணும். அது என்ன உரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் டம் நமக. சிம்பிளான மந்திரம் தான், ஓம் டம் நமக. இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை உரு கொடுத்து அவங்களுக்கு வந்து தாய்த்தாக கட்டி கட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த குடிப்பழக்கத்தில் இருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு பெரும் உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து பெரும் உதவியாக இருக்கும். இது ம இது வந்து ஏற்கனவே வந்து அனுபவத்தில் அனுபவப்பட்டவங்க எங்கள் கிட்ட வந்து இந்த எந்திரத்தை பயன்படுத்தி நிறையா பேர் வந்து திருந்தி மறுவாழ்வு வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி மற்றவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து கன்ஃபார்மாக வந்து குடிக்க வேணாம், நான் குடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து செயல்படும். போதை அடிமைகளிலிருந்து விடுபட்டு திருந்தி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த எந்திரமானது நல்ல ஒரு எந்திரமாக இது வந்து இருக்கும். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.